பார்ப்பவர்கள் நம்மை யாரும் அண்ணன் தங்கி என்று சொல்ல மாட்டார்கள்.
ஐயோ என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களோ.
ஆமா, அதனால மூக்கு வச்சு எல்லாம் ஒரு பெரிய படம் எடுத்து அதை 100 நாளுக்கு 100ல 200க்கு மேல ஓட விட்டுருவாங்க.
கண்ணு காது மூக்கு வாய் இப்ப ஓடிட்டு தான் இருக்கு.
அவன் ஓடிக்கிட்டா எந்த படம் எங்க ஓடுனா நமக்கு என்ன?
ஆமா ஆமா தங்கச்சி
அண்ணாங்க பாருங்க, நீங்க இந்த வேப்பமர மூட்டிலே வாழ்ந்து வாருங்கள், நான் செங்காடு போகின்றேன்.
சரிம்மா. சரி, நீ அப்படி போகக்கூடியவா அப்படி போயிருவியா? அண்ணனை பார்க்க வர மாட்டியா?
அண்ணா, மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி வரும். ஆனால் மாதத்துக்கு ஒருக்க பௌர்ணமி வரும்ல.
மாதத்துல ஒருக்கா. ஆமா
ஆனால் வருடத்தில் ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி வரும்.
ஆமா, சித்ரா பௌர்ணமி.
அன்று சித்ராளுக்கு பௌர்ணமி இல்ல, சித்திரை பௌர்ணமி.
ஓ சித்திரைனா சித்ரா.
ஆமா, அந்த பௌர்ணமி அன்று நான் உங்களை காண்பதற்கு வருவேன்.
சரி வருவியம்மா.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் கொண்டுட்டு வாரேன்.
எனக்கு அப்பம் வேணும். அப்பம் இப்போ.
எப்போ? இப்பமா?
ஆமா, கொழுவிட வேணும்.
சரி, பலகாரம் அதுதான் மெயினா வேணும்.
ஆமா, கருட்டி போட்டுதான் வேணும்.
கருப்பட்டி போட்டு பலகாரம் சுட்டு கொண்டு வரணும்.
ஏலம் சுக்குல நிறைய போட்டு.
ஆமா, இந்த கொம்புகால் இசைக்கியம்மை மட்டும் எப்ப பார்த்தாலும் பலகாரம் தான் கொண்டு வருவாங்க.
ஆ ஆ ஆமா, உருக்கு என்ன வேணும்.
உருக்கு எண்ணெய், உருக்கு எண்ணெயில இருக்கும் கக்கெண்ணெய்.
ஆமா, எண்ணெயோட கக்கணும் வேணுமா எனக்கு?
அப்படியா? சரி, என்னை கொண்டு வரேன்.
ஆமா.
அப்படி என்று இந்த இசக்கி அம்மை கொம்புகால் இசக்கியம்மையானவள் சரி அங்கே சிவனிடத்திலே என்ன சொல்கின்றாள் தெரியுமா?
அண்ணனிடத்திலே விடவாங்கி கொண்டு பரம்பொருளை பரமேசுவா என்ன
ஐயா பகவானே, நான் செங்காடு போவதற்கு சிவனே துயில் தாரோ என்று துயில் தாரும் என்று இசக்கி அம்மை கேட்ட போது அன்று சிவன் அருளாலே, அன்று சிவன் அருளாலே ஆகாயத்தில் வரவே
அன்று சிவன் அருளாலே, அன்று சிவன் அருளாலே ஆகாயே துயில் வரவே.
யா வாங்கி அந்த இசக்கி அம்மை வானுதலால் ஏது சொல்வார்? அண்ணனுக்கும் தான் கொடுத்தி ஆகிலேயும் உறுத்தி கொண்டார். செங்காடு ஆனதிலே, செங்காடு ஆனதிலே சேகிலையால் வந்தாளையா.
ஆனதிலே
ஆனதிலே
அந்த சிலையிடையாள் அவள் ஏகி வாராள்.
பார்த்தால் என் தாயாகிய கொம்புகால் இசக்கியமையானவள் அங்கே சிவனிடத்திலே கேட்கின்றாள்.
அம்மா என்ன?
ஐயா பகவானே, செங்காடு போவதற்கு சிவனே நீ துயில்தாரும் என்று கேட்க, அன்று சிவன் அருளாலே ஆகாய துயில் வருகின்றது.
ஆமா. தானும் கொடுத்தாள், தமையனுக்கும் கொடுத்தாள்.
அங்கிருந்து வழி நடந்து செங்காட்டிலே வந்து அமர்ந்திருந்தாள்.
அண்ணே, தங்கச்சி உன்னை விட்டு பிரிஞ்சு போறேன்னு நினைக்காதண்ணே.
என்ன நீ கவலைப்படாத அண்ணே.
நான் எப்பவும் உன்னுடைய ஞாபகத்திலே இருப்போம்னே.
ஆமா அண்ணே.
சேர்ந்து இருந்தா சரிப்படாது.
சரி அண்ணே.
அதான் உன்னை விட்டு போறேன்.
ஆமா அண்ணே, நான் போயிட்டு வர்றேன் அண்ணே.
தங்கச்சி பத்திரமா போம்மா, போயிட்டு வா.
அண்ணே சரி அண்ணே, நான் செங்காட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறேன் அண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்று செங்காட்டிலேயும் தாயாகிய கொம்புகால் இசக்கியமையானவள் போய் அமர்ந்திருக்க, இங்கு இந்த நீலராஜனானவன் வேப்பமர நிழலிலே இருந்தான் பாருங்க.
ஓஹோ. ஆமா.
கானகத்தில் உள்ள மிருகங்களை எல்லாம் கொண்டு சாப்பிட்டு வாழ்ந்து வருகின்றான்.
ஏன் கையில என்ன கிடைக்குமோ அடிச்சு கொண்டு சாப்பிட்டுருவான்.
அன்றைய தினத்திலே இவனுக்கு ஆகாரம் எதுவும் கிடைக்கவும் இல்லை.
சாப்பாட்டுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆனா அங்கு அந்த கானகத்திலே ஒரு ஐயனார் ஆலயம் இருக்கின்றது.
ஆமா.
ஐயனாருக்கு பூஜை செய்ய வருகின்றான் ஒரு வேதியனானவன்.
ஓஹோ.
அவனை கண்டதும் இந்த நீலராஜனுக்கு கோபம் வந்துவிட்டது
பாவி, உன் குலத்தோர் போன்று ஒருவனால் தானடா எங்களுடைய வாழ்வின்றைக்கு இப்படி கானகத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்
என்று கோபத்தோடு அந்த வேதியனை துரத்தி வருகின்றான்.
ஆமா, உன் குலத்தோர் எவராக இருந்தால் விடமாட்டேன் சொல்லி சுதந்திரம்.
துரத்தி வரும்போது வேதியன் ஐயனார் ஆலயத்திலே அடைக்கலமாக புகுந்தான்.
ஐயா, ஒரு மாபூத மையாக என்னை கொல்ல வருகிறது ஐயா.
குண்டோதரன் என்று சொல்லக்கூடிய பூதத்தை விட்டு நீலராஜனை கொண்டு விடுகின்றான்.
குண்டோதரனா துண்டோதரனா?
துண்டோதரன்.
ஆமா, துண்டோதரன்.
அந்த துண்டோதரனை கொண்டு விடு.
நீலராஜனை கொண்டு
அந்த நீலனுடைய உயிரானது வேப்ப மரத்திலே உறைந்திருக்கின்றது.
இப்படி இருக்கின்ற பொழுது
பழகைநல்லூர் கரையாளர்கள் இக்கோவில் வைத்து விட்டார்கள்.
ஆமா, கோயிலை கட்டிட்டாங்க.
ஆனால் இலங்கப்புரை வைக்க வேண்டும்.
ஆமா, வேணுமில்ல. இளங்கண்ணா என்னது?
இளங்கோனி சொன்னா இந்த கோவில் உள்ள பொருள் எல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல.
மடப்பள்ளி.
ஆமா, நாங்க முந்தி வரும்போது இல்லை, போய் கட்டி இருக்காங்க.
ஆமா ஆமா,
அது ஒன்று மடப்பள்ளி கட்ட வேண்டும்.
இது செட்டு.
செட்டு இல்லை, இது கோயிலுக்குள்ளது.
ஆமா ஆமா. அதனால மடப்பள்ளி சமைப்பதற்காக மரங்களை தேடி அலைகிறார்கள்.
ஆமா,
கடைசியில் உங்களுக்கு எந்த மரம் கண்டு கண்பட்டு திரும்ப.
இந்த நீலராஜனுடைய உயிர் உறைந்திருந்த வேப்ப மரத்தை வந்து கண்டார்.
அதனால்தான் எந்த விதமான எந்த பாலகரமான இடமா இருந்தாலும் சரிதான், வேப்ப மரம் எப்பவும் பச்சை பசேன்னு தான் இருக்கும்.
சரி, ஆமா.
காரணம் இவன் என்ன உறைந்திருந்த காரணத்தினால நீலாஜன் உறைந்திருந்த வேப்ப மரத்தை வேறபடியாக வெட்டி சென்று
அங்கே பழகைநல்லூர் கரையாளர்கள் இலங்கப்புரையும் வைத்து
இலங்கம் சமைத்து இனிதாக இருக்கிறார்கள்.
இப்படி இங்கே இருக்கக்கூடிய நேரத்தில்
போன ஜென்மத்திலே கல்லாலே கொண்டாலே இந்த பாவி
என் தாயாகிய கொம்புகால் இசக்கியமையானவள் அண்ணனை காண வேண்டும் என்று சொல்லி எப்படி வருகின்றாள் தெரியுமா?
என்ன
நாறு வெட்டி தான் நிறையே பலகாரம் எடுத்துக்கொண்டே தலிதனிலே வைத்துக் கொண்டே தாயாரும் வாராளையா. அண்ணன் நல்ல நடை நடந்து, அண்ணன் நல்ல நடை நடந்து ஆசாரகை வீசி
ஆச்சாரகைகள் வீசி
சிவந்த நல்ல பட்டுடுத்தி செந்தூர ஒட்டுமிட்டாள்.
ஆமை சொல்லு சொல்லு
அக்கச்சடை பகலச்சடை 16 சடையிலங்கே அண்ணனையும் தான் தேடி, அண்ணனையும் தான் தேடி அயிலைகள் வாராதையா.
ஆசாத்.
கானகத்திலே நாறு வெட்டி நிறைய பலகாரம் எடுத்தாள்.
அம்மா
அண்ணனுக்கு வேண்டிய உருக்கெண்ணெய், நேரியல், வேஷ்டி எல்லாம் எடுத்துக்கொண்டு கானகத்திலே தேடி அலைந்து வருகின்றாள்.
கக்கணும். அம்மா அண்ணே
அண்ணா நீலராஜா என்று தேடி வரும்போது அங்குள்ள பேய் பிசாசுகள் எல்லாம் சொல்லுது, எம்மா உங்க அண்ணன் இறந்து போய்விட்டார்,
அண்ணே இருந்தாலும் வருவான். என்ன சொல்றாங்க? இல்ல நீலராஜ எங்க அண்ணன் எங்க?
அண்ணன் இறந்து போய்விட்டார், அண்ணனை கொன்று விட்டார் ஐயனார்.
ஐயோ, அவருடைய உயிர் எங்கம்மா உறைந்திருக்குது?
வேப்ப மரத்திலே உறைந்திருந்தது.
அந்த வேப்ப மரம்
வேப்ப மரத்தை வேறொரு வெட்டி சென்று விட்டார்கள் பழகிநல்லூர் கலையாளர்கள்.
அட பாவிகளா, என் அண்ணனையும் கொண்டு அவர் உறைந்திருந்த வேப்ப மரத்தை வெறும்படியாக வெட்டி சென்றிருக்கிறார்களே பழகை ஒரு கலையாளர்கள்.
என்னுடைய அண்ணனை கொண்ட பாவி யார் யாராக இருந்தாலும் சரி, அண்ணனை கொண்ட பலி எடுப்பேன்.
ஆமா
அண்ணன் உறைந்திருந்த வேப்ப மரத்தை வெட்டி சென்றார்களே பழகநல்லூர் கரையாளர்கள்.
ஆமாம்.
அந்த பலகை நல்லூரை அழித்து பழகை நல்லூரிலே பகல நெறி ஓடவிடவில்லை என்றால் என் பெயர் இசக்கி அம்மை அல்ல, கொம்புகால் இசக்கி அம்மை அல்ல என்று சொல்லி நெஞ்சு தட்டி சபதமிட்டாள்.
அப்படியா? ஆமா, விரித்த கூந்தல் முடிக்காமல் அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்.
அவ்வனத்திலே இருந்து அழுது கொண்டு இருக்கும் போது
தாயானவள் எங்கே இப்படி இருக்கின்ற பொழுது
வேதியனை எங்கே பிரிவு செய்கின்றார்கள் தெரியுமா?
எங்கம்மா?
விண்ணுலகம் அது சேர்ந்த வேதியனை.